அரிக்கிறது.
கருவேப்பிலை.
அம்மா, மண் அரிக்கிறது பாரு.
மண்ணை போய்
என்னதுமே கடுகும் பூடும் போட்டிருக்கியாக்கும்.
ஆமா, கடுகும் பூடும் வெள்ளை பூடு, கருவேப்பிலை, முருங்கை இலை, முருங்கலை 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 எனக்கு தெரியும்ல. எதுவுமே இல்லாம திரும்ப மஞ்சள், மஞ்சள் பொடி. எவ்வளவு இதா தெரியுது. நண்டு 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 நண்டடி போடணும், வரட்டணும்.
மூடி வைக்கணும்.
ஆமா, கொஞ்ச நேரம் மூடி வைக்கணும். இதை வச்சுட்டு தான் மர சிக்கன் பொடி போடணும்.
வந்து நண்டு தின்னமா.
ஆனா ஊர்ல கொண்டு குழம்பு வைக்கிறதுக்கு இந்த நண்டு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி, மசாலா பொடி எல்லாம் போட்டு.
ஏன் வரட்டி வச்சிருக்க நண்டை?
ஆமா, கெட்டு போகாம இருக்கும்ல, அதுக்காக தான் வரட்டி வைக்கிறது. அப்படியே வச்சா ஊழ ஓடிடும்ல, ஊழ ஓடுனா வீசிடும்.
அதனால வரட்டி வைக்கணுமோ?
அதனால வரட்டி வச்சிருக்கு.
வரட்டி வச்சு சாயந்தரம் திங்கணும்.
சாயங்காலம் வரையில இருக்கும் அது பாட்டுக்குள்ள வரட்டி வச்சா.
என்ன பண்ணணும்? ஈச்சி இல்லாத இடத்துல, ஈச்சி இல்லாட்டி
இருக்குல்லம்மா, அதனால அப்படி வரட்டுறோம் நாங்க, கெட்டு போகாம இருக்கும்னு. திருச்சின்னா திருச்சியில இருந்து திம்போம், காட்டுக்குள்ள கிடக்கும். இதை வரட்டி தின்றுதான் ஆளுக்கு ரெண்டா பிள்ளைகளுக்கு அப்படி அரிசியை போட்டு பொங்கி வச்சு கொடுக்கறது. தனி இருக்கலமையா
சரி.
சிக்கன் பொடி மட்டும்தான் போடுவோம். மசாலா பொடியும் போடலாம். உங்ககிட்ட இல்லை, அதனால போடுறோம் இது. அவ்வளோ நல்லா போடணும். காணாது.
இன்னொன்னு போட்டாதான் காணும்.
இன்னொன்று போடணும். போல ஒண்ணு காணாது, கூட ஒண்ணு போட்டாதான், இல்லட்டா உரைக்காது.
யாருன்னு வருது?
என்ன இப்படி கொஞ்ச நேரம் தண்ணியெல்லாம் இருக்குங்க, தண்ணி தான் இருக்கு.
அந்த மண்ணுக்குள்ள எப்படி விளாடலான்னு யோசி.
எச்சி ஊருக்கு பார்த்தோன்னே.
சாரு வேண்டாம் வேண்டாம்.
அதான் லேசா இருக்கு.
உப்பு போடணும். தண்ணி தான் சொன்னீங்க, இது இருக்குங்க. தண்ணி ஏன் தண்ணி ஊத்துனது?
அதான் தண்ணி போட்டு
தண்ணி தான் சரியா போயிட்டுல, தண்ணியெல்லாம் இருக்குது.
செம்ம டேஸ்டா இருக்கு மக்களே. சும்மா ஒரு காயுமே போடல, ஆனா செம்ம டேஸ்டா இருக்கு. இஞ்சி பொடி எதுவுமே கிடையாது. காட்டுக்குள்ள எப்படி வைப்பாங்களோ அதே மாதிரி தான் இருக்கு.
பூடு போட்டுருக்குல.
அப்புறம் அம்மையே
உப்பு போடையா?
உப்பு போடு.
போடு.
காணும்பட்டி எப்படி காணும்?
உப்பு போறோம், காட்டுல கிடக்க நாங்க எண்ணத்தை வச்சு கொடுக்க அதுதான் திங்கணும். இருக்காங்க ஓனரு, நல்லா இருக்குதான்.
பக்கத்துல சூம் பண்ணி கேட்டதை எடுத்து.
கலர்ஃபுல்லா இருக்கு. சூப்பரா இருக்குண்ணம்மா.
நல்லா இதான் பார்க்கும் போலாங்க.
கஞ்சிக்கு நல்லா இருக்குங்களா?
வீடியோ போட்டிருக்கீங்க.